சிகரெட் குடிச்சிங்கன்னா 1.5 லட்ச ரூபா ஃபைன். ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் எக்கச்சக்கமான மீன் இருக்குது. 36 கிலோமீட்டர், அது ஒரு மவுண்டைன் மாதிரி இருக்கும். ஃபைனலாக ஸ்குவாட் நம்ம லேக் கார்டன்லேருந்து ஸோ ரொம்ப தூரம் தள்ளி வந்தாச்சு. நம்ம எப்பயும் போகிற ஒரு கோயில், முருகன் கோயில், அது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உள்ளதாக இருக்குது. நம்மளோட ஜூராங் ஈஸ்ட் எம்ஆர்டி இப்போ ரீச் பண்ண போகிறோம். கோயில் வந்து இந்த பக்கத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போது இந்த ஒரு போர்டை பாருங்கள். இங்கே இந்த இதை பாருங்கள், கோஸ்ட் டு கோஸ்ட் ரயிலில் இந்த பிளேஸ் ஃபுல்லாத்தையும் இந்த 36 கிலோமீட்டர்ஸில் வந்து கவர் பண்ணலாம். நீங்கள் வந்து இப்போ நான் ரைடு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே பார்த்துருப்பீங்க, நம்ம சைக்கிள் அங்கே இருக்குது, ரோடு இங்கே இருக்குது. நானாக இது வரைக்கும் ரோட்லேயே போனதில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா போக வேண்டிய அவசியமும் இல்லை. நம்மளுக்கு வாக்வே பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுவும் இல்லாமல் ஹெல்மெட், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் ரோட்டில் ஓட்டக்கூடாது. நானுமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரோடு கிராசிங்க்கு மட்டும் ரோடு யூஸ் பண்ணிருப்பேன். மற்றபடி வந்து நான் ரோட்டில் வந்து சைக்கிள் இது வரைக்கும் ஓட்டினதே இல்லை. ஓட்டி ஒரு தடவை மாட்டியிருக்கேன், அதெல்லாம் வந்து அப்புறம் போக போக சொல்கிறேன். இப்போ நம்ம ரைடை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கண்டபடி எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட் பிடிச்சின்னு போயிட்டு இருப்போம். ஸோ ஆனால் சிங்கப்பூரில் இங்கே பாருங்கள், இன்கேஸ் நீங்கள் வந்து ஸ்மோக் பண்ணீங்கன்னா $2,000 வந்து Fine. $2,000 means almost பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா. ஒரு சிகரெட் குடிச்சிங்கன்னா 1.5 லட்ச ரூபா ஃபைன். ஸோ அதுக்குன்னே ஒரு சில ஸ்பாட்ஸ்லாம் இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட் உள்ளலாம் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னே ஒரு ஸ்பாட்ஸ் இருக்கும். ஸோ அங்கே தான் வந்து நம்ம அடிக்கணும். இந்த மாதிரி போகிற வழியில் ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு சிகரெட் பிடிச்சிங்கன்னா 1.5 லட்ச ரூபா கிட்ட ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கட்டுற மாதிரி இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் பிடிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஸோ இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஜெம் மாலில் இருக்கும். ஸோ அந்த பக்கம் வந்து ஜூராங் ஈஸ்ட் எம்ஆர்டி இருக்குது. இந்த பக்கம் விஷன் எக்ஸ்சேஞ்ச், நம்ம பழைய ரூம் வந்து இந்த பக்கம் தான் போகணும். இந்த பக்கம் வந்து இந்த மால் பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப பெருசாக இருக்கும், சூப்பரான ஒரு மால். இப்போ நம்ம வந்து இந்த வழியாக தான் போக போகிறோம். இந்த வழியாக அப்படியே ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். வந்து ஒரு பிளான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், நம்ம ஏன் வந்து ஈஸ்ட் கோஸ்ட் பார்க் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஈஸ்ட் கோஸ்ட் பார்க் தான் போக போகிறோம். ஈஸ்ட் கோஸ்ட் பார்க்கில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 மணி ஆகுது. நம்ம வந்து நம்ம ரூம்லேருந்து 1:40 கிளம்புனோம். இப்போ மணி 3 மணி ஆகுது. ஸோ அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 2 மணி நேரம், 1.5 மணி நேரம் ஆகுது. பொறுமையாக அப்படியே ஒரு இடமா நிப்பாட்டி வீடியோ எடுத்துகிட்டு ஸோ வந்தது. இப்போ நான் இந்த இடத்துக்கு போகிறேன்ல, இந்த இடத்துல வந்து நைட்டு வந்து சூப்பராக இருக்கும். அப்படியே லைட்டு வந்து எல்லாமே லைட்டு ஒரு ஒரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லைட் இருக்குது. ஸோ ஒரு ஃபோட்டோ ஒன்று காட்டுறேன் பாருங்கள். என்னோடய சைக்கிளை வந்து இந்த பிளேஸில் நைட்டு வச்சு எடுத்தது. ஸோ இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது west coast park. London reservoir நம்மளோட முன்னாள் பிளேஸ். நம்ம பெஞ்சூரில் இருக்கப்போ இங்கே தான் வந்து அடிக்கடி வந்து எப்பயும் வந்து இந்த ஏரியில தான் இருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜலான் பப்பானில் இருக்கும். ஸோ இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த பிளேஸ் வந்து. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் எக்கச்சக்கமான மீன் இருக்குது.
ஸோ இப்போ நம்ம ரைடை வந்து கண்டினியூ பண்ணுவோம். மழை பெய்கிற மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே வந்து நம்ம வெஸ்ட் கோஸ்ட் பார்க் போயிட்டோம்னா அங்கே உள்ள சேஃபாக நம்ம லேண்டிங் ஆகிடலாம். அப்போ இல்லைன்னா மழையில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம நனைஞ்சிருவோம். இப்போ உடனே கிளம்ப வேண்டியதான். அங்கே பாருங்கள், அந்த விண்மில் வந்து எப்படி ஃபாஸ்ட்டாக சுற்றுது. அது இல்லாமல் இடி வேறு இடிக்குது. இப்போ நம்ம அந்த இடத்துல வந்து கிளம்புவோம். ஸோ இப்படியே இந்த ரோட்டில் போனோம்னா வெஸ்ட் கோஸ்ட் பார்க் வந்து 2.2 கிலோமீட்டர்ஸில் வந்துடும். இப்போ இதிலே நம்ம கண்டினியூ பண்ணுவோம். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பிளேஸ்லாம் காலையில் பார்க்க நல்லாயிருக்கும். ஒரு சில பிளேஸ் வந்து நைட்டில் அந்த லைட்டிங்ஸோட பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஒரு சில பிளேஸ் வந்து எப்பயுமே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த ரோடெலாம் பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு மாதிரியான ஃபீல் கொடுக்கும். இப்போ நம்ம ஈவினிங் டைமில் பார்க்குறப்போ அது ஒரு மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ சீக்கிரம் வந்து கிளம்பிடுவோம். நம்ம அந்த இடத்துல பார்த்துருப்போம் 2.2 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்து நம்ம இப்போ வந்து இந்த ரோடை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகணும். ஏன்னா அந்த பக்கம் தான் வெஸ்ட் கோஸ்ட் பார்க் இருக்குது. இன்னும் 1.6 கிலோமீட்டர் இருக்குது. இப்படியும் போகலாம், இப்படியே போனால் அந்த பக்கம் ரோடு கிராசிங் இருக்காது. ஸோ இதில் என்ன சொல்லிருக்காங்களோ அதே மாதிரி நம்ம பண்ணால் போதும். சப்போஸ் இந்த பக்கம் போகாமல் இப்படியே ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ரோடு கிராசிங் இல்லாமல் அப்படி எங்கேயாச்சும் சுற்றிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த பக்கம் கிராஸ் பண்ணி ஸ்ட்ரைட்டாக வெஸ்ட் கோஸ்ட் பார்க் வந்து போக போகிறோம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் கோஸ்ட் பார்க் பக்கத்தில் ரீச் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 500 மீட்டர்ஸ் தான் இருக்குது வெஸ்ட் கோஸ்ட் பார்க் வர்றதுக்கு. மழையும் பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம வந்தாச்சு. இன்னும் மழை பெய்யலை, ஆனால் மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்ம அங்கே போயிட்டோன்னே பெய்யும் மழை. இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா எப்போயுமே வந்து ஃப்ரீயாக இருக்காது சிங்கப்பூர். அப்படியே வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டிராஃபிக், அது ஒன்று டிராஃபிக் இருக்காது, பட் வெஹிக்கிள்ஸோட மூமெண்ட்ஸ் வந்து நிறையா இருக்கும். இன்றைக்கி ஏன் இல்லைன்னு பார்க்குறீங்கன்னா இன்றைக்கி சண்டே, சாட்டர்டே சண்டே, அதாவது சிங்கப்பூரில் சாட்டர்டே சண்டே வந்து இங்கே உள்ளவங்க வந்து எங்கேயாச்சும் வெளியே போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சாட்டர்டே சண்டே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா யாரையும் வந்து வெளியில் பார்க்க முடியாது. ஏன்னா மால் அந்த மாதிரி வெளியில் அவுட் சைடு அவங்க போயிடுவாங்க. பட் அதர் வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா கார் பைக்ஸ்லாம் நிறையா ரோமிங்லேயே இருக்கும். ஸோ சாட்டர்டே சண்டே வந்து அவங்க வந்து வெளியே போயிடுவாங்க. நம்ம ஆளுங்களுக்கு வந்து சாட்டர்டே சண்டே லீவு. அவங்க நம்ம ஆளுங்க வந்து எப்பயும் ஒரு சில பேர் வெளியே போவாங்க, ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா ரூம்லேயே ஃபோன் நோண்டிட்டு அப்படியே சமைச்சிட்டாங்கன்னா திரும்ப அடுத்த நாள் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கோஸ்ட் பார்க் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ இதுதான் வந்து வெஸ்ட் கோஸ்ட் பார்க். ஸோ இதுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் இருக்குது. ஸோ இது உள்ள வந்து கார்ஸ்லாம் போவோம், நம்ம சைக்கிளையும் இதுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு போவோம். ஸோ இந்த பக்கத்துலேருந்து முன்னாடியே இந்த வெஸ்ட் கோஸ்ட் பார்க் முன்னாடியே வந்து மெக்டானல்ட்ஸ் இருக்கும். ஸோ அதுதான் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதுதான் வந்து மெக்டொனால்ட்ஸ். இதுதான் வந்து சைக்கிள்ஸ் போகிற வழி. இதுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட்டிகிட்டு போகலாம். பட் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து பார்க் பண்ணிவிட்டு சைக்கிளை வந்து இந்த பார்க்கில் எங்கேயாச்சும் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நடந்தே தான் போக போகிறோம். நம்ம வெஸ்ட் கோஸ்ட் பார்க் உள்ளே வந்துட்டோம். இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் கோஸ்டோட உள்ள ரிவ்யூ பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கிளை பார்க் பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். ஸோ இதே வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் கோஸ்ட் வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருக்க போகிறேன். ஸோ இப்போ இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். I love you Scott. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பாய்.